வணக்கம் மக்களே. தென்காசி மாவட்டத்துக்கு பயணம் மேற்கொண்டு இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் மு.க. stalin மாணவர்களோட உற்சாகமா சிலம்பம் சுற்றியிருப்பாரு. தென்காசியில நடைபெறும் அரசு விழால கலந்துக்கிறதுக்காக போன முதல்வர் ஸ்டாலினுக்கு சாலையுடைய இருபுறமும் திரண்டு திமுக தொண்டர்களும் சரி மக்களும் சரி அமோக வரவேற்பு கொடுத்திருப்பாங்க. அப்போ சாலையில சிலம்பம் சுற்றி முதல்வரை மாணவர்கள் வரவேற்றிருப்பாங்க. கார்ல இருந்து இறங்கிய முதல்வர் stalin மாணவ மாணவிகளோட உற்சாகத்தோட சிலம்பம் சுற்றியிருந்தாரு. தொடர்ந்து அனந்தபுரம் பகுதியில நடைபெறும் அரசு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு தென்காசி மாவட்டத்துல ரூபாய் 1020 கோடியில முடிவு பெற்ற பணிகளை திறந்து வச்சு புதிய பணிகளுக்கு முதல்வர் stalin அடிக்கலும் நாட்டினாரு. அதோட அரசின் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு முதல்வர் stalin வழங்கியும் இருக்காரு. முதலமைச்சர் மு.க. stalin தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே சுற்றுப்பயணம் பண்ணி அரசு சார்பில் மாவட்டங்கள்ல முடிவுற்ற திட்ட பணிகளை தொடங்கி வச்சோ புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் வந்துட்டு இருக்காரு. அதோட மாவட்டங்கள்ல நடைபெறும் அரசு விழாக்கள்ல பங்கேற்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி வந்துகிட்டு இருக்காரு. ஏற்கனவே நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணம் பண்ணி அரசு திட்டப்பணிகளை தொடங்கி வச்சுட்டாரு. இந்த நிலையில தான் தென்காசி மாவட்ட அரசு நிகழ்ச்சிகள்ல பங்கேற்க முதல்வர் stalin வந்திருந்தாரு. அப்போ கழுநீர்குளம் பகுதியில சாலையோரம் சிலம்பம் சுற்றும் பயிற்சியில மாணவ மாணவிகள் ஈடுபட்டிருந்தாங்க. அதை பார்த்த முதலமைச்சர் தானும் கார்ல இருந்து இறங்கி போய் மாணவ மாணவிகளோட சேர்ந்து சிலம்பம் சுற்றி அசத்தியிருப்பாரு. நன்றி, வணக்கம்.